Welcome to Sumathi Samayal. நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மாங்காய் தொக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக டேஸ்டியான மாங்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் வந்து இந்த ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி கிளிமூக்கு மாங்காய், இந்த மாங்காய் ரெண்டு எடுத்துட்ருக்கேங்க. இதை வந்து நல்லா நீங்கள் தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸ் பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம தோல் எடுத்து அரைச்சது இது. இதை வந்து எப்படி நம்ம ஊறுகாய் மாதிரி தொக்கு செய்யலாம் அப்படின்றத காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப நல்லாவே நைஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நல்லா தடியான வாணல், அடி கனமான பாத்திரம் மாதிரி இருக்கிற மாதிரி, அப்போ தாங்க அது தீயாமல் இருக்கும் ஊறுகாய் தாளிக்கும்போது. கொஞ்சம் நிறையவே எண்ணெய், ஒரு ஐம்பது மில்லி அளவு எண்ணெய் நான் விட்ருக்கேன். அந்த ரெண்டு மாங்காய்க்கு தேவையான அளவு பாருங்கள். கடுகு, பெருங்காயம், தூள் பெருங்காயம் நல்லா எண்ணெயில் போட்டுட்டு நல்லா வெடித்த உடனே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மாங்காய், அந்த அரைச்ச மாங்காய் விழுதை இந்த எண்ணெயில் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கையிலெல்லாம் படும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற எல்லா மாங்காய் துருவலையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு, இது வந்து முடிஞ்ச அளவுக்கு ஹையில் வைக்காதீங்க, சிம்லேயே வச்சு கலக்கிட்டே இருக்கணும். ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் ஆகுங்க. இது வந்து அடி கனமான பாத்திரத்தில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாது. இந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கிட்டே இருக்கணும். நல்லா நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் வெளியே வரணும், அந்த அளவுக்கு இது நல்லா வேகணும். வெந்து அந்த ஆயிலெலாம் வெளியே வர வரைக்கும் நீங்கள் நல்லா சிம்மில் வச்சு கலந்துக்கிட்டே இருக்க வேண்டியது தாங்க இது. அப் உங்களுக்கே தெரியும் அது அப்படியே சுருண்டு வரும். ஒரு கால் மணி நேரம் கழிச்சிங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வதங்கி வெந்து வதங்கி இந்த ஆயிலெலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். வரும்போது அது ஊறுகாய்க்கு நம்ம என்னென்ன போடலான்றத பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி சுருண்டு நல்லா வதக்கணும், சுருள வரணும். அப்படியே நம்ம கலக்கணும்னா இந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கிற மாதிரி வரணும். இந்த ஸ்டேஜில் பாருங்கள், நல்லா உங்களுக்கு எண்ணெய் எல்லாம் வெளியே வந்துருச்சு. இந்த அளவுக்கு கலந்தீங்கன்னா தான் ஊறுகாய் ஒரு மாதம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். இதே நீங்கள் ஊறுகாய் மாங் மாங்காயில் போட்டிங்கன்னா மூணு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் கூட நல்லா இருக்குங்க. இதுக்கு வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், பேக்கெட்டில் வருது இல்லையா தனி மிளகாய் தூள், அந்த மிளகாய் தூள் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நம்ம இன்னும் உப்பே சேர்க்கலை, அதனால் தூள் உப்பு தேவையான அளவு தூள் உப்பும் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி அடுப்பு சிம்லேயே தாங்க இருக்குது, எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது அடுப்பு.
இப்போ பாருங்கள், அப்படியே நல்லா உருண்டு சுருண்டு வரும் பாருங்கள். இதுதாங்க மாங்காய் தொக்கு. இந்த ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய செய்து ஸ்டோர் பண்ணி மாங்காய் சீசனில் கிடைக்கும்போது இதை வந்து ஸ்டோர் பண்ணுறது தாங்க மெயினு. ஈரமில்லாத ஒரு டப்பாவில் போட்டு இந்த மாதிரி தொக்கை ஸ்டோர் பண்ணி நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.